நான் உங்கள் அபிமான ஆதரவு பெற்ற இனியா பாக்கியலட்சுமி பேசுகிறேன். சிறிது நாட்கள் நான் விடுமுறையில் இருந்தேன் என்னுடைய சொந்த காரியங்களுக்காக. இப்பொழுது மீண்டும் வந்திருக்கிறேன். இந்த இனியா திரும்பி வந்துட்டான்னு சொல்லுங்க. திரும்பி வந்துட்டா, இந்த இனியா திரும்பி வந்துட்டா. முதல் காரியமா இந்த சென்னையில ட்ரக் மாஃபியாவுடைய ஒரு துப்பு கிடைச்சிருக்கு. உலகம் ஃபுல்லா இந்த ட்ரக் மாஃபியா இருக்கு. அதனுடைய ஒரு கிளை இங்க செயல்பட்டு இருக்கு. அதனுடைய துப்பு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த துப்பு வச்சு இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ட்ரக் மாஃபியாவையும் ஒழிக்கிறதுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம். அது கண்டிப்பா நடக்கும். அது உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கும். சுருக்கமா சொல்லணும்னா நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல விரும்புறேன். சென்னையில் இருக்கிற இந்த ட்ரக் மாஃபியானுடைய ஒரு நபர் பெயர் சூல ஆரம்பிச்சு இருள முடியுது. ட்ரக் எப்பவுமே சுருன்னு இருக்கும், இதுவும் சுருன்னு தான் இருக்கு. இந்த செய்தி, இந்த நியூஸ் கூட உங்களுக்கு சுருன்னு தான் இருக்கும். இது ஒரு சுருன்னு நியூஸ். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இது ஒரு யுகம்தான்.